Hi hello welcome to Tamil Nimmi creations. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா அடி கனமான கடாயை அடுப்பில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் மட்டும்தாங்க யூஸ் பண்ணணும். எண்ணெயும் கொஞ்சம் கூடுதலாக செலவாகும். நீங்கள் கத்திரிக்காய்களை இது போல் குறுக்க வெட்டி வச்சு அதை வந்து நல்லா வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். சின்ன சின்ன கத்திரிக்காவாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் வதங்கும். இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் அதிக நேரம் வதக்கினா தான் வதங்கும். இப்போ நான் வந்து கொஞ்சமாக உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக கத்திரிக்காய் வதங்கும். மஞ்சள் தூள் சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா கலர் கிடைக்கும். மூடி போட்டு மூடி வச்சிங்கனாலும் கத்திரிக்காய் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நம்ம இதே பாத்திரத்தில் நம்ம வந்து மசாலாலாம் வதக்கிக்கலாம். கத்திரிக்காவை ரொம்ப குழைய விடாதீங்க. இப்போ வந்து நான் என்னென்ன மசாலான்னு சொல்லிடுறேன். கருவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் 10-15, ஒரு தக்காளி, அரை ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, 7-8 பூண்டை வந்து உரித்து வச்சுருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பூண்டை போட்டு வதக்குங்க. பூண்டு போட்டதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம சேர்த்து வச்சுருக்கிற சோம்பு, ஜீரகம், மிளகு இது எல்லாத்தையுமே போட்டுடலாம். இப்போ இதெல்லாமே வந்து நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கிடுச்சு அப்படின்னா அடுத்து வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து நல்லா பொடியாக நறுக்கிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமே வதங்கிடும். பெருசு பெருசாக போட்டோம் அப்படின்னா வதங்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். தேங்காய் பூ போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாதுங்க. ஒரு நிமிஷம் அப்படியே கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த எல்லாத்தையுமே எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. மிளகாய் தூள் கொஞ்சம் கூட போடும்போது நல்ல கலர் கிடைக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. நல்லா காரசாரமாக இருக்கும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அவ்வளோதாங்க. நம்ம மசாலா எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சு நல்லா நைஸாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து கடாயில் நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம். இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்க வேண்டியதான். இதில் வந்து வெங்காயமோ தக்காளியோ முழுசாக எதுவுமே போட போகிறதில்ல. அவ்வளோதாங்க. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து அப்படியே கெட்டியாக இருக்கும்போதே வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து கலந்துருங்க. கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா எல்லாத்தையும் கழுவி இதில் ஊற்றிடுங்க. அப்போ வந்து மசாலாவோட இது வந்து கொஞ்சம் வந்து கிரேவி மாதிரி ஆகும். இப்போ ரொம்ப கெட்டியாக இருக்குது.
அவ்வளோதாங்க, தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் உப்பு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம வந்து குழம்புக்கு உண்டான மசாலா எல்லாமே கலந்து இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இது கொதிச்சிட்ருக்கும் போதே நீங்கள் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா வந்து கரைச்சி புளி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கும்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இது கூட சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஹீட்டில் நல்லா 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. இப்போது வந்து உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எதாவது கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு கொதித்து வந்ததுக்கப்புறம் கத்திரிக்காவை சேர்த்துருங்க. ரொம்ப கொதித்து கெட்டியாகிற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஒரு பச்சை வாசம் போய் நல்லா வந்து தளதளன்னு கொதிக்கும் போது கத்திரிக்காவை சேர்த்துருங்க. ஏன்னா கத்திரிக்காவும் முக்கால் பங்கு தான் வெந்திருக்கு, மீதி கால் பங்கு குழம்புலேயே வேகணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து குழம்பு கெட்டி ஆகிடுச்சு, கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அப்பளம் மட்டும் பொரிச்சு வச்சுட்டு இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இந்த குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil nimmi creations சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.